Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரவீன் கேஎஸ். இன்றைக்கி எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோம்னா housemates. ராஜவேலுடைய டைரக்ஷனில் இந்த படம் ரெடியாக இருக்குது. படத்தோடைய கதை ரொம்ப அழகாக லவ் பண்ணிகிட்டு இருக்க கப்புள்ஸ் அவங்க அவங்களுடைய லைஃப்பில் வீடு வாங்கணும் அப்படின்ற ஒரு அச்சீவ்மெண்ட்டில் இருக்காங்க. பட் அந்த மேல் கேரக்டர் எதுக்காக வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறாருன்னா, அந்த பொண்ணோட அப்பா சொல்லிடுறாரு, உனக்கு வீடு இருந்தால் தான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி தருவேன்னு சொல்லிட்டு. அதன் காரணமாக வேளச்சேரியில் ஒரு செகண்ட் ஹேண்ட் ஃப்ளாட்டை வாங்குறாரு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா அப்பையும் ஒத்துக்காத காரணத்தால் ரெண்டு பேரும் அவங்க அப்பா அம்மா எதிர்த்து கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீட்டில் போய் ஒரு சில நாள்லேயே வந்து பயங்கர அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. எதுக்காக நடக்குது, ஏன் நடக்குது, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் இருக்கவங்களாம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. கட் பண்ணிங்கன்னா 2010 ஒரு குடும்பம் இருக்குது. இதே ஃப்ளாட்டில் அவங்க வசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இப்படி அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க ரெண்டு பேரும் எப்படி இந்த அமானுஷ்யமான விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்கன்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. கண்டிப்பாக இந்த லைனை கேட்கும்போதே உங்கள் எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்றதெல்லாம் சந்தேகமே இல்லை. நானும் அதே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் படம் ஆரம்பித்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமாவே ரொம்ப ஈஸியாக அந்த ஸ்டோரி வேர்ல்டுக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. ரொம்ப எங்கேஜிங்காக அந்த படம் ஃபஸ்ட் ஹாஃப்லேயும் சரி செகண்ட் ஹாஃப்லேயும் சரி கரெக்டாக பேக் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ப்ரொடியூசருக்கு வந்து இந்த படம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப காம்பேக்டான ஒரு படம்ன்ற ஒரு ஃபீல் இருந்தது. அதுக்கான காரணம் படத்தோட மேக்ஸிமம் ஆஃப் போர்ஷன்ஸ் ஒரே வீட்டுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. அண்டு கண்டிப்பாக ரைட்டர் அண்ட் டைரக்டர் ராஜவேல் அவர்கள் இதில் பயங்கரமான எஃபர்ட் போட்டிருக்காருன்றது எல்லா இடத்துலையும் தெரிஞ்சுது. Including cinematography, editing, writing and direction தனி. பட் மற்ற கிராஃப்ட்லேயும் இந்த கதையை கரெக்டாக அவங்க பேக் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்களே, அந்த விஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா படத்தோட ஃபஸ்ட் ஹாஃபில் முழுக்க முழுக்க ஒரு ரெண்டு ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற ஒரு சண்டை, அதை எந்த அளவுக்கு எங்கேஜிங்காக பண்ண முடியும். அண்டு ஃப்ரேமிங்கை பொறுத்த வரைக்கும் சதீஷ் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ரெண்டே வீடு தான். அந்த ரெண்டு வீடை நீங்கள் போர் அடிக்காமல் ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆடியன்ஸ் கிட்ட கடத்தி கொண்டு போனோன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அதை பயங்கர எக்ஸ்ட்ராடினரியாக ரொம்ப ப்ரில்லியண்ட்டான ஒரு அவுட்புட்டை கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லும். அண்டு படத்தோடைய எடிட்டரும் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருந்தார். இந்த படத்தோடைய அந்த ட்விஸ்ட் டேர்னெல்லாம் ராஜ்வேல் அவர்கள் கரெக்டாக படத்தோட செகண்ட் ஹாஃபோடைய அந்த கிளைமேக்ஸுக்கு முன்னாடி தான் ரிவீல் பண்ண ஆரம்பிக்கிறார். அது இந்த படத்தோடைய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். ஏன்னா நான் படம் பார்த்துட்டு இருக்கும்போது படத்தோட ஃபஸ்ட் ஹாஃபை முடிச்சுட்டு எனக்கு என்ன கேள்வி இருந்ததுன்னா, இந்த கதை எங்கே முடிய போகுது, என்ன சொல்ல வராங்க, இது ஜாலியாக இருக்குது, நான் என்ஜாய் பண்ணுறேன், அதெல்லாம் ஓகே. பட் அதை தாண்டி ஒரு கதைக்குள்ளே ஒரு கண்டென்ட்னு ஒன்று வேணும்ல, அது எங்கன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதை மொத்தமாக படத்தோட செகண்ட் ஹாஃபில் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. பயங்கர ப்ரில்லியண்ட்டாக இருந்தது அந்த ஐடியாஸ் எல்லாமே. நான் எதையுமே ஸ்பாயில் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். பட் ஒரு சில விஷயங்களை டைரெக்டாக சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றோம். அப்போ தான் நிறைய ஆடியன்ஸுக்கு இது புரியுமா புரியாதான்னு ஒரு கேள்வி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த படத்தில் நிறைய ஃபிசிக்ஸை பற்றி பேசியிருக்காங்க. சிம்பிளாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி தான் ராஜ்வேல் அவர்கள் அதை ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அதுக்கு அவருக்கு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். இருந்தாலும் படத்தை ஏதாவது ஒரு இடத்துல யாராவது நோட்டீஸ் பண்ணாமல் போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பல கேள்விகள் வரலாம். அதுக்கான விடையாக இந்த ஒரு ரிவ்யூ இருக்கணுன்றதுக்காக தான் ஆசைப்பட்றேன். இந்த ஒரு போர்ஷன் மட்டும் கண்டிப்பாக நீங்கள் படம் பார்க்காம இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தை உங்களுக்கு எந்த ஸ்பாய்லர்ஸும் இல்லாமல் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் கழித்து மறுபடியும் கண்டினியூ பண்ணிக்கோங்க. படத்துடைய கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ளாட்டு, அந்த ஃப்ளாட்டு இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் இருக்குது, ஒரு 2002 இருக்குது. அதை அப்படியே கட் பண்ணினா ஒரு 10 வருஷம் முன்னாடி இருக்க ஒரு ஃபேமிலிக்கிட்ட, அதே வீட்டில் இருந்த ஃபேமிலிக்கிட்ட அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி நடக்குதுன்னா, திடுதிப்புன்னு ஒரு இடி இடிக்குது. அதன் காரணமாக அவங்களோட இன்னொரு டைமென்ஷன், அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் கிட்ட அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. உலகத்தில் மொத்தம் 3 டைமென்ஷன் இருக்குது, 4வது டைமென்ஷன் கிட்ட அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. கதையில் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். அவங்களுடைய ஃப்யூச்சர் கிட்ட இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, அதே வீட்டில் வாழ்ந்த வேற ஒரு ஆட்கள் கிட்ட. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க 2 பேருக்கும் அந்த வீடு தேவை அப்படின்றது இருக்குது. ஆனால் இவங்க வீட்டில் இருக்க ஒரு சில பொருட்கள் அங்கே ஆன் பண்ணால் இங்கேயும் ஆன் ஆகிடும், இங்கே ஆஃப் பண்ணால் அங்கேயும் ஆஃப் ஆகிடும். இப்படி ஒரு குழப்பத்துக்குள்ளே இருக்காங்க. அது பயங்கர ஃபன்னாக ஒன்று கிராக் பண்ணியிருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த கதை எங்கே ரொம்ப சரியாக ஒன்று டெலிவரி பண்ணுறாங்க, பயங்கர ஆச்சரியமாக ஒன்று மாற்றுறாங்கன்னா, படத்தோட செகண்ட் ஹாஃபில் இது ரெண்டும் ஒரே உலகத்தில் நடக்கலை. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நம்ம உலகத்தோட பேர் வந்து நம்பர் 2ன்னு வச்சுக்கோங்க. இதே மாதிரி பல கேலக்ஸி இருக்குது, நம்ம உலகம் மாதிரியே பல உலகம் இருக்குது. அப்படி ஒரு 243வது உலகத்தில் அங்கே 2010 அப்படின்ற வருஷம் நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்களும் இவங்களும் பேசிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏதாவது அந்த உலகத்தில் ஏதாவது 2010 மாறினாலும் சரி, இல்லை இங்கே ப்ரெசண்ட்டில் நடந்துட்டு இருக்க உலகத்தில் ஏதாவது மாறினாலும் சரி, ரெண்டு உலகத்துலேயும் எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படுத்த முடியாது. ஆனால் இவங்க கரெக்டாக ஒன்று கால்குலேட் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் பரிமாறிட்டாங்கன்னா மெசேஜை அவங்களால அதை மாற்ற முடியும். ஏன்னா அவங்க பாஸ்டில் இருக்காங்க. அப்படி ஒரு ஐடியாவை கிராக் பண்ண அந்த விதமே எனக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எனக்கு டக்குன்னு அந்த படம் பார்த்ததுக்கப்புறமா கண்டிப்பாக ராஜவேல் அவர்களை ஒரு கிறிஸ்டபர் நாலன் அப்படின்னு மென்ஷன் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கான ரீசன் என்னென்னா, கிறிஸ்டபர் நாலன் நிறைய இப்படி ஃபிசிக்ஸை அனலைஸ் பண்ணி பயங்கரமாக படித்து அதுக்குள்ளேருந்து ஒரு படம் பண்ணுவார். அண்டு தமிழில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சயின்ஸ் ஃபிக்ஷன்ஸ் படங்கள் இருக்குது. அவங்க எல்லாரும் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு வெகுஜன ஆடியன்ஸ் ரொம்ப காமனாக படம் பார்க்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க புரியாமல் போகிறதுக்கான ஸ்பேஸ் நிறைய இருக்குது. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபிசிக்ஸ் தெரியணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. இதெல்லாம் தெரிஞ்சால் தான் படம் புரியணுன்றது அவசியம் கிடையாது. அதில் ஒரு நல்ல எமோஷ்னல் வேல்யூ ஒன்று வச்சுருந்தார்.
படத்தோடைய இந்த கிளைமேக்ஸ் போர்ஷனில் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்டு நிறைய கனெக்டிங் ஃபேக்டரும் இருந்தது. ஏன்னா ஹிட்டிஸ் பிரசாந்த் இதில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேரக்டராக, ரொம்ப சின்ன கேரக்டராக இருந்தாலும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேரக்டராக அதை ஸ்டேஜ் பண்ணுறாங்களே. அண்டு அந்த ஒரு சின்ன யானைக்கு பின்னாடி ஒரு ரொம்ப அழகான ஒரு வாக்கியம், அதுக்கும் கதைக்கும் கனெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ட்ராவல் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நிறைய அழகான மூமெண்ட்ஸை இந்த கதையில் பேக் பண்ணியிருந்தார். அண்டு இப்படி ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் அப்படின்ற பட்சத்தில் அந்த மூமெண்ட்ஸ்லாம் இன்னும் பயங்கர கமர்ஷியல் எலமெண்ட்டோடு இந்த கதையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் வச்சிருது. அண்ட் ப்ரில்லியண்ட்டான ஆக்டர்ஸ் இந்த படத்தில் நடிச்சது எல்லாருமே. படத்தோடைய ஹீரோயினாக இருக்கட்டும், படத்தோடைய ஹீரோ தர்ஷனாக இருக்கட்டும். ஏன்னா படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக அவர் தான் கேரி அவுட் பண்ணிகிட்டு இருக்காரு. அண்டு தீனா அங்கங்கே அவருடைய கவுண்டர்ஸ் ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அப்படியே அந்த பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளி வெங்கட் அண்ட் அவங்களுடைய பேரா நடிச்சிருக்காங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியிருந்தாங்க. முக்கியமாக எனக்கு ரொம்ப க்யூட்டாக பயங்கர அட்ராக்டிவாக இருந்த ஆள்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பையன் நடிச்சிருக்கான். அவனுடைய ரியாக்ஷன்ஸ்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த குட்டி பையனை எங்கேருந்து பிடிச்சாங்கன்னு தெரில. அவன் பார்க்குறது, அவன் கண்ணாவே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இந்த கார்ட்டூன்லாம் பார்ப்போம்ல நம்ம, ரொம்ப அழகான ஒரு பொம்மை பார்ப்போம், அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கான் அந்த குழந்தை. அவனோட ரியாக்ஷன்லாம் பயங்கரமாக ரசித்து என்ஜாய் பண்ணுறது. அண்ட் காளி வெங்கட் அவர்கள் எந்த அளவுக்கு பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுறாருன்னா, அவர் 10 வருஷம் கழித்து ஒரு கேரக்டரை காட்டுறாங்க, வாய்ஸில் ஒரு சேஞ்ச் அவர் கொடுத்து நம்மளை நம்ப வைக்கிறார் அவருக்கு அந்த ஏஜ்ன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த அளவுக்கு ஒரு டெடிக்கேஷன் இருந்தால் ஒரு ஆக்டராக ஒரு இந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு பெர்ஃபார்ம் பண்ணி அது ரொம்ப அழகாக நம்ம படம் பார்த்துக்கணும். நீங்கள் உத்து கவனிச்சா தான் அதெல்லாம் நீங்கள் க்ராக் பண்ண முடியும். அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மராக என் கண்ணுக்கு அவர் தெம்பட்டார். அவரை கண்டிப்பாக தனியாக ஒரு பெரிய சல்யூட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். இதை தாண்டி இந்த படத்தோடைய மியூசிக் டேரக்டராக இருக்கட்டும், ஓவரால் டெக்னிக்கல் டீமாக இருக்கட்டும், என்னை எல்லாருமே ரொம்ப அழகாக என்டர்டெயின் பண்ணாங்கன்றதில் டவுட்டே இல்லை. இவ்வளோ நேரம் இந்த படத்தோடைய ப்ளஸ் எல்லாம் நம்ம பேசிட்டோம். பட் மைனஸ் அப்படின்றபோது ரொம்ப சிம்பிளான பாயிண்ட்ஸ் தான். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் ஹாரர் ஜானர் மாதிரி ஒன்று ட்ரை பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் தொடர்ந்து படம் பார்த்துட்டு இருக்கனால எனக்கு அந்த படம் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிருச்சு. ஓகே, இப்படி தான் போக போகிறாங்க. ஆனால் திடுதிப்புன்னு வேறு ஒரு ஆடியன்ஸ் வந்து பார்க்குறாங்கன்னா ஒரு சில பேருக்கு அதில் ஒரு சின்ன டவுட் இருக்குது, இது ஹாரரா இல்லை சயின்ஸ் ஃபிக்ஷனா அப்படின்னு கொஞ்சம் ஒரு சின்ன கன்ஃபியூஷன்லேயே இருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு என்ன கன்ஃபியூஷன் வருதுன்னா, நான் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தேன்ல, இது எங்கே நடக்குது, இந்த உலகமா வேறு உலகமா, அந்த எக்ஸ்ப்ளனேஷனில் ஒரு சில டவுட்ஸ் வருது. அதை ரொம்ப கரெக்டாக அவரால் முடிஞ்ச வரைக்கும் ராஜவேல் அவர்கள் கிராக் பண்ணியிருக்காரு. அதுக்கு மேலே தி பெஸ்ட்டாக வேறு எதுவும் பண்ண முடியாது. இருந்தாலும் அந்த ஒரு சில மைனஸ் பாயிண்ட்ஸ் இந்த கதையை ஒரு சில பேருக்கு புரிய வைக்காமல் புரியாத ஒரு ஜோனு கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், வேறு எதுவும் கிடையாது. இதை தாண்டி நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோ. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அதர் இன்டடா பேசிங் நான் பிரவீன் கேஎஸ். பாய்.